நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மத்திய அரசு ஒரு சூப்பரான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான இபிஎஃப் வட்டி விகிதத்தை எட்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதமாக மத்திய அரசு உயர்த்தி உள்ளதாக ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக அதன் அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், ஊழியர் வருங்கால வைப்பு நிதிக்காக அறிவிக்கப்பட்ட வட்டி விகிதம் சமீப ஆண்டுகளில் இல்லாத அளவு மிக அதிகம். மற்ற ஜிபிஎஃப் மற்றும் பிபிஎஃப் போன்ற அனைத்து சிறு சேமிப்பு திட்டங்களின் வட்டி விகிதத்தை விட அதிகமாக உள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு இபிஎஃப் ஊழியர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு இபிஎஃப் வட்டி விகிதத்தை எட்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதமாக உயர்த்தி இருக்கிறதாக ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது இபிஎஃப் ஊழியர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.